அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு திருப்பாவையில பாசுரம் இருபத்தி ஆறு பார்க்க போறோம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்றத உங்களுக்கு நான் இந்த பாடலுடன் சேர்த்து விளக்கத்தையும் சொல்ல போறேன். இப்பொழுது பாடலை பார்த்துடலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனைகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வண்ண சங்கங்கள் போய்ப்பாடு உடையவனே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையால் அருளேலோரெம்பாவாய். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்த்துடலாம். அவங்க விரதம் இருக்க போறாங்கல்ல ஆயர்பாடி பெண்கள் எல்லாருமே. நம்ம ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு விளக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தோம். நாங்கள் விரதம் இருக்கிறோம், அந்த விரதத்திற்கு என்னெல்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்றத இந்த பாடல்ல அவங்க ரொம்ப அழகா கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது நாராயணன் என்னெல்லாம் வச்சிட்டு இருப்பாரோ அதை ரொம்ப அழகா வர்ணனைப்படுத்தி அதற்கு ஒப்பிட்டு அது என்னெல்லாம் நன்மைகளை உனக்கு கொடுக்குமோ, நீ வைத்திருக்கிற பொருள் என்னெல்லாம் நன்மைகள் மற்றவர்களுக்கு அருளுமோ அதற்கு இணையான பொருள் எங்களுக்கு நீ தரியா அப்படின்றத இந்த பாடலின் மூலமாக கேட்குறாங்க. பாடலை பார்க்கலாம். மாலே மணிவண்ணா, பக்தர்களிடம் நல்ல அன்பை பொழிபவனே, நீல நிறத்தவனே. அதே மாதிரி மார்கழி நோன்பிருந்து எப்படி நம்முடைய பெரியவர்கள் எல்லாமே தொன்று தொட்டு உன்னை வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்களோ, அதனால் அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதை நீ தருபவனே. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன அப்படின்னா, ஞாலம் அப்படின்னா உலகம், இந்த உலகத்தையே நடுங்க வைக்கின்ற, என்ன நடுங்க வைக்கும் அப்படின்னா Perumal நாராயணன் வைத்திருக்கிற அந்த சங்கு இருக்கு பாருங்க, அந்த சங்கு சத்தம், அந்த ஒலி கேட்டாலே உலகமே நடுங்குமா. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன அப்படின்றத தான் இந்த ஒரு வரியில அவங்க சொல்ல வராங்க. இந்த பாடல் வரியை ஆரம்பிக்கும் பொழுதே பக்தர்கள் ஏதாவது குறைன்னு வந்து கேட்டாலே அதை தீர்க்கக்கூடிய அன்பு கொண்டவனே, பக்தர்களிடம் அன்பு கொண்டவனே மாலே மணிவண்ணா.
பெரியவர்கள் தொன்று தொட்டு உன்னை இந்த மார்கழி நோன்பிருந்து பாவை நோன்பிருந்து வழிபாடு செய்து கொண்டு வராங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை அப்படியே கொடுப்பவனே, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, அதிர வைக்கக்கூடிய ஓசையுடைய. அடுத்த வரியில என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, அதற்குண்டான விளக்கத்தை சொல்றாங்க. பாலன்ன வண்ணத்துடன் பாஞ்ச சன்னியமே. அந்த அவர் வைத்திருக்கிற அந்த சங்கு பாருங்க, நம்ம பால் சாதம் என்ன ஒரு நிறத்துல இருக்கும், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். அந்த சாதத்துல நம்ம பால் ஊத்துனா என்ன நிறத்துல இருக்குமோ அந்த வண்ணத்துடன் அந்த நிறத்துடன் பாஞ்ச சன்னியமே அப்படின்னா, அந்த பாஞ்ச சன்னியம் அப்படின்றது, பாஞ்ச சன்னியம்ன்றது நம்ம Perumal நாராயணன் வைத்திருக்கிற சங்கு. அந்த சங்கு கேட்கல, அந்த சங்கு மாதிரி இருக்கின்ற வண்ணத்தை உடைய வலம்புரி சங்கை எனக்கு கொடு அப்படின்னு தான் கேட்குறாங்க அவங்க. அந்த சங்கிற்கு எவ்வளோ பெருமை இருக்கும், அந்த சத்தம் கேட்டாலே இந்த உலகம் அதிரும்ல. அந்த மாதிரி பெருமை மிக்க அந்த பாஞ்சஜன்யம் அப்படின்ற சங்கு எங்களுக்கு கொடு. இந்த சங்கிற்கு ஒரு கதை இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அது போன்ற போல்வன சங்குகள் பொய்ப்பாடு உடையவனே, அந்த வலம்புரி சங்கை எங்களுக்கு நீ கொடுக்குறியா? அவங்களுக்கு வேணுன்றத எவ்வளோ ஒரு அழகாக அவர்கிட்ட இருக்கிற அந்த சங்கை ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லி அந்த பொருளை எனக்கு கொடுக்குறியா? அந்த மாதிரி எல்லா சிறப்பும் இருக்கணும் நீ கொடுக்குறன்ற அந்த வலம்புரி சங்குல. பொதுவாகவே நம்ம வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நாராயணனே, அந்த எம்பெருமானே நம்முடைய வீட்டில் குடிக்கொள்வார் அப்படின்றது ஐதீகம். அந்த வகையில தான் அந்த வலம்புரி சங்கை வந்து அவங்க கேட்குறாங்க, அந்த சங்கு எனக்கு கொடுங்க அப்படின்னுட்டு கேட்குறாங்க. சரி, இந்த சங்குக்கு ஒரு கதை இருக்குன்னு சொன்னல, அதை இப்போ பார்த்துடலாம். அந்த பாஞ்சசன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து பார்த்தீங்கன்னா சாந்திபினி அப்படின்ற முனிவருடைய பையனை கொன்னுட்டாராம். அப்போ கிருஷ்ண பரமாத்மா கண்ணன் வந்து அந்த முனிவர்கிட்ட அவர் பாடம் கத்துக்க போகும் பொழுது அது எல்லாமே முடிச்சு அந்த குருகுலம் எல்லாமே முடித்த பிறகு அவங்க கேட்பாங்கல்ல, நான் உனக்கு குரு தட்சணையா கொடுக்கணும் குருவே, என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு கேட்கிறார் கண்ணன். அதுக்கு அந்த சாந்திபனி முனிவர் சொல்றாரு, அந்த பாஞ்சசன் அப்படின்ற அசுரன் வந்து என்னுடைய மகனை கொன்று விட்டான். அவனை கொல்ற அளவுக்கு என்கிட்ட சக்தி கிடையாது. அவன் கொன்னுட்டு என்ன போயிட்டான், கடலுக்கு அடியில போயிட்டு ஒளிஞ்சிட்டான், மறைஞ்சிட்டான்.
அவனை அழிக்கக்கூடிய சக்தி உன்கிட்ட மட்டும்தான் இருக்கு கண்ணா. எனக்கு குரு தட்சணையாக அந்த பாஞ்சசன் அப்படின்ற அந்த பஞ்சசன் அப்படின்ற அரக்கனை நீ அழித்துடு, கொன்றுடு அப்படின்னு குரு தட்சணையா கண்ணன் கிட்ட கேட்கிறாராம் அந்த முனிவர், அந்த சாந்திபினி அப்படின்ற முனிவர். கண்ணனும் அப்படியே ஆகட்டும்ட்டுன்னு கடலில் ஒளிந்து கொண்டிருந்த அந்த பஞ்சசன் அப்படின்ற அரக்கனை அழித்துடுறார். அதை அழித்துட்டு அவனை ஆயுதமாக, அதாவது அந்த பாஞ்சசன் அப்படின்ற சங்காக மாற்றி அவருடைய கையிலேயே வச்சுக்கிறாராம். இதுதான் அந்த சங்கிற்குண்டான கதை. அப்போ பாருங்க, அத அசுர சங்கு. இந்த சங்கு வந்து ஒரு போர்க்களத்துல அந்த ஒரு முழக்கம் எழுப்பும் பொழுது சங்கிலிருந்து அந்த ஒலி வரும் பொழுதே பகைவர்களுக்கெல்லாம் தொடை நடுங்குமா. நாராயணனுடைய சங்கு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடுத்து. அதனால அந்த சத்தம் கேட்டாலே அப்படி ஒரு பயமா, இந்த உலகத்தையே நடுங்க வைக்கின்ற அந்த சத்தம் எதற்கு இருக்குன்னா அந்த பாஞ்சசன் அப்படின்ற சங்கிற்கு இருக்கு. அந்த அசுரனை அழித்து அசுர சங்காக தன் கையில் வைத்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான். அந்த மாதிரியான சங்கு எங்களுக்கு வலம்புரி சங்காக கொடு, இது நான் கேட்ட முதல் பொருள் அப்படின்னு ஆயர்பாடிகள் கேட்குறாங்க கண்ணன் கிட்ட. அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். பல்லாண்டு இசைப்பாரே, பெரியோர்கள் எல்லாம் உன்னுடைய புகழ் பாடுவாங்கல்ல, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு உன்னுடைய புகழ் பாடுகின்ற அந்த பெரியோர்களை சான்றோர்களை எங்களுக்கு கொடு கண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி கோல விளக்கே, மங்களகரமான தீபம், மங்கள தீபம், அதையும் எங்களுக்கு கொடு. நல்ல பெரிய முரசு, அதிலிருந்து சத்தம் வரும் பொழுது உன்னுடைய பாடலையே போற்றி பாடும் பொழுது அதை நாங்கள் இசைத்து கொண்டே பாடணும், அதுவும் எங்களுக்கு கொடு. என்னென்ன கேட்குறாரு பாருங்க, அவருடைய பெருமை எல்லாமே சொல்லிட்டு இப்படியாகப்பட்ட பெருமை பொருந்திய பொருட்களை வைத்திருக்கக்கூடிய கண்ணா, அந்த சங்கை வைத்திருக்கிற கண்ணா, அதே போன்று எங்களுக்கு வலம்புரி சங்கு கொடு. அடுத்தது உன்னுடைய புகழ் பாடுவதற்காக பெரியோர்களை சான்றோர்களை எங்களுக்கு கொடு. அடுத்தது மங்கள தீபத்தை கொடு, கொடி கொடு. இந்த பார்க்கடல்ல அந்த ஆளிலையில் படுத்துறங்குபவனே, படுத்து கொண்டிருப்பவனே, அந்த இலையில படுத்துக்கிட்டு இருப்பாராம், அந்த ஆள் இலையில. அப்படியாகப்பட்ட பெருமை மிக்கவனே கண்ணா, இது எல்லாமே எங்களுக்கு நீ கொடுத்தனா நாங்க என்ன பண்ணுவோம், இந்த அருள் எங்களுக்கு கிடைச்சதுனாலே போதும், இது எல்லாமே வைத்து கொண்டு உன்னுடைய நாமத்தை போற்றி பாடுவோம், உன்னுடைய புகழை பாடுவோம். இந்த பொருட்கள் எல்லாமே எங்க கிட்ட இருந்ததுன்னா. அந்த சங்கு சொல்லும் போது கூட எப்படி ஒரு ஒரு உவமையாக என்ன சொல்றாங்கன்னா, அந்த பால் சாதத்தை சொல்றாங்க. பாலன்ன வண்ணத்துடன், பால் அன்னம்னா பால் சாதம், அப்படியாகப்பட்ட வெண்மை நிறத்துடைய அந்த சங்கு எங்களுக்கும் வேணும். அதை நீ கொடுத்தினா நாங்க உன்னுடைய நாமத்தை பாடுவோம். அந்த சங்கை வைத்து வழிபாடு செய்தாலே நமக்கு எண்ணற்ற புண்ணியங்கள் கிடைக்கும். பாடலை இப்போ பார்த்துருவோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துடன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையவனே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையால் அருளேலோர் எம்பாவாய். உன்னுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கணும், உன்னுடைய புகழை நாங்கள் பாடணும் அப்படின்னா இந்த பொருளெல்லாம் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறியான்னு ஒரு அவங்களுடைய விண்ணப்பமாக இதை வைக்கிறாங்க. வேண்டுதல்னு கூட சொல்லலாம். நம்ம நோன்பு நாங்கள் நோற்க போகிறோம், பாவை நோன்பு இருக்க போகிறோம். அப்போ அந்த நோன்பு இருக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த பொருள்லாம் இருந்தால் தானே நாங்கள் நோன்பு இருக்க முடியும். உன்னுடைய புகழை நாங்கள் பாடணும்னா இது எல்லாம் இருந்தால் இன்னும் சிறப்பாக உன்னுடைய பெயரை போற்றுவோம், உன்னுடைய நாமத்தை நாங்கள் சொல்லுவோம். இது எல்லாமே வேண்டுதலாக இங்கே வைக்கிறாங்க ஆயர்பாடி பெண்கள். அதை தான் நமக்கு ரொம்ப அழகாக இந்த பாடல் மூலமாக சொல்ல வராங்க. இன்னைக்கு பாசுரம் இருபத்தி ஆறு பார்த்துருந்தோம். நாளைக்கு பாசுரம் இருபத்தி ஏழுல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்த்துடலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி.